ஹை காய்ஸ், நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்களா தேடினாலும் கிடைக்காத வேலை வாய்ப்பு தான் பார்க்க போகிறேன். நம்மளுடைய தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா நமக்காக பல்வேறு வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அந்த வாய்ப்பு நமக்கு தெரியாதே போயிருது. நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவேர்னஸே கிடையாது. தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் வேலை வாய்ப்புல நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் விட்டுட்டு இருக்காங்க. அவேர்னஸ் இல்லாதனால நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியறது இல்லை. இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்களா உங்களுடைய மாவட்டத்துக்கு வந்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்பா கூட இருக்கலாம். இந்த வீடியோ ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையா பாருங்க. எத்தனையோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டைம் வேஸ்ட் பண்றோம். இந்த அஞ்சு நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லைஃபே சேஞ்ச் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பா இருக்கலாம். நீங்க இந்த வீடியோ பார்க்கறதுக்காக நாம வந்து பார்த்தீங்கன்னா காசு கேட்க கிடையாது. அதே மாதிரி கவர்மெண்ட் விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கட்டணமும் இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷனுமே இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் தரப்புல இருந்து அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. நம்ம சேனல் மூலியமா நாமளும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம். ஆனா நீங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையா பார்க்க மாட்டேங்கிறீங்க. கல்வி தகுதியா பன்னெண்டாம் வகுப்பு நீங்க பாஸ் பண்ணியிருந்தாவே போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளம் உங்களுக்கு பதிமூணாயிரம் ரூபாய்க்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இது உங்களுடைய மாவட்டமா இருக்கும். எப்படி வேலை வாய்ப்பு வாங்குறது நம்ம போவாங்க விரிவா நோட்டிபிகேஷன் பார்க்கலாம். இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க விரிவா பார்க்கலாம். நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகை செய்தியே ஒரு குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன சொல்றாங்கன்னா, நாகப்பட்டினம் மாவட்டத்துல குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவை துறையின் கீழ் சைல்டு ப்ரொடெக்ஷன் யூனிட் நம்ம சொல்லுவோம்ல, அங்கதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைகள் நலன் சிறப்பு சேவை துறையின் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா மிஷன் வத்சல்யா திட்டத்தின் அடிப்படையில் செயல்பட்டு வரும் குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சைல்டு ப்ரொடெக்ஷன் யூனிட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். காலியாக உள்ள உதவியாளர் மற்றும் கணினி இயக்குபவர் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர். கம்ப்யூட்டர் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் இருக்கும். அப்போ நீங்கள் கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக படிச்சிருந்தீங்களா உங்களுக்கு இந்த ஜாப் எலிஜிபிள். சில டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா உதவியாளராகவும் இருக்கணும், கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டராகவும் இருக்கணும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேலைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு காலி பணியிடங்கள் தான் இருக்குது. இது நிரப்புறதுக்கு மாதம் உங்களுக்கு பதிமூணாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா தொகுப்பூதிய அடிப்படையில் கொடுக்கறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. அங்கீகரிக்கப்பட்ட வாரியம் அதற்கு சமமான வாரியத்தில் நீங்க பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதோட நீங்க சான்றிதழுடன் கூடிய கணினி பயிற்சி, நீங்க கம்ப்யூட்டர் கோர்ஸ் ஏதாவது படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பணியில் உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருந்துச்சுனாலும் ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அனுபவம் வந்து பத்திலாம் கேட்கறாங்க. அப்படி இல்லைன்னா நீங்க டிப்ளமால நீங்க வந்து பத்திலாம் சர்டிஃபிகேட் படிச்சிருக்கலாம், டிப்ளமா படிச்சிருக்கலாம். சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா computer wastage for work experience கேட்குறாங்க. Computer certificate plus work experience வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. நாற்பத்தி ரெண்டு வயதுக்கு உட்பட்ட நாகப்பட்டினம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க மட்டும் விண்ணப்பிக்கலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ வேற மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க முடியாது. ஏன்னா நோட்டிஃபிகேஷன்ல கொடுத்துட்டாங்க. அதனால விண்ணப்பிக்க முடியாது. இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விண்ணப்பதாரரிடம் மட்டுமே விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. இதுக்கான விண்ணப்ப படிவம் நாகப்பட்டினம் வெப்சைட்ல இருக்கு. அதில் நீங்க பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி வெப்சைட்ல உங்களால் எடுக்க முடியலன்னா மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்தில் நேரில் போய் நீங்க வாங்கிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் வாங்கி நீங்கள் அதெல்லாம் ஃபில் பண்ணி விண்ணப்பங்களை உரிய சான்றிதழ் நகலுடன் இணைத்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம், அறை எண் இருநூத்தி ஒன்பது, இரண்டாம் தளம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், Nagapattinam six double one double zero three என்ற அட்ரஸுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணணும். அது எத்தனாம் தேதிக்குள்ளனா எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாலை அஞ்சு நாற்பத்தஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா லேண்ட்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா zero four three six five two five three zero one eight இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி உங்களுக்கு விவரங்கள் கேட்டு அதுக்கு மேலே விண்ணப்பிச்சுக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியலனா கால் பண்ணி கேளுங்க. தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சுக்கலாம். நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக விண்ணப்பிக்கலாம், உங்களுக்கு கிடைக்கும். சரி, எனக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம்ல எனக்கு ஃபில் பண்ண தெரியாது, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா கேளுங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்லோட் பண்ணுறேன். இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணிட்டே போயிட்டு இருக்கிறீங்க. மிஸ் பண்ணக்கூடாதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்க, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்களா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.